சரபங்கா நதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் தண்ணீரிலேயே நடந்து சென்று நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியை அடுத்த அரசிராமணி செட்டிப்பட்டி பகுதியில் சரபங்கா நதியில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கினால் குடியிருப்பு வீடுகளிலும் விவசாய வயல்களிலும் வணிக கடைகளிலும் தண்ணீர் புகுந்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தியதோடு இருபதற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு செல்லும் தரவழி பாலங்களும் மூழ்கியதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் உத்தரவுப்படி சேலம் மாவட்டம் சங்ககிரி தொகுதி பொறுப்பாளர் கேசவன், மேற்கு ஒன்றிய தலைவர் விக்னேஷ், அரசிராமணி நிர்வாகிகள் தா செல்வம், சதீஷ் உள்ளிட்டோர் பால், ரொட்டி, பிஸ்கெட் ஆகிய பொருட்களை வழங்க தண்ணீரிலேயே எடுத்து சென்று நடந்தே சென்று குழந்தைகள் மற்றும் இல்லத்தரசிகளுக்கு வழங்கி சிறப்பித்தனர். அப்போது தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.